இன்றைய நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை, எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபொழுதும் கெட்டுப் போவதில்லை. சங்கீதம் ஒன்பது பதினெட்டு. ஆம், நம்பிக்கைக்கு ஊற்றாகிய தேவனாகிய இயேசு கிறிஸ்து இன்று நம்மோடு பேசுகின்ற இந்த வார்த்தை, எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை. அன்று யோசேப்பு ஒரு ட்ரீமை விளக்கி சொல்லக்கூடிய ஒரு கிருபை பெற்ற ஒரு மகனாயிருந்தும் அவரை அன்று பான பாத்திரக்காரன் மறந்து போனான். ஆனால் கர்த்தர் அந்த ஃபேரோக்கு ஒரு ட்ரீமை கொடுத்து அவனுடைய நினைவுக்கு இந்த யோசேப்பை கொண்டு வந்து சிறையிலிருந்து விடுதலையாக்கின தேவன் உங்களையும் இந்த வாழ்க்கையில் எளியவனாய் நான் இருக்கிறேன், நான் மறக்கப்பட்டு போய்விட்டேனோ என்று நினைக்கின்ற பிள்ளைகளை, நான் சிறுமைப்பட்டிருக்கிறேன் என்று, நான் ஒரு எல்லாராலும் கைவிடப்பட்டிருக்கிறேன், ஒருவரும் என்னை நினைத்து பார்த்து எனக்கு நன்மை செய்ய இல்லை, நான் கெட்டு போயிருக்கிறேன் என்று நினைக்கின்ற பிள்ளைகளுக்கு கர்த்தர் சொல்கின்ற வார்த்தை, எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை ஒரு பொழுதும் கெட்டு போவதில்லை. யோசேப்பை உயர்த்தின தேவன் ஒரு சிறைச்சாலையிலிருந்து, ஒரு குழியிலிருந்து பேலஸ் வரைக்கும் ஒரு பெரிய பதவிக்கு கர்த்தர் உயர்த்தினது போல, pit to palace, when he could change Joseph life, why not your life? Believe, trust in him and receive God's blessing. Amen. God bless you.